மனைவி மேல் அதிக பாசம் யாருக்கு? பொதுவா ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா எதை எடுத்தாலுமே மனைவி கிட்ட கேட்டு கேட்டே செய்வாங்க. ஒய்ஃபு கிட்ட கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? பொதுவா ஒருத்தர் ஜாதகத்துல லக்னத்துல சுக்ரன் தனிச்சு பாவ கிரகங்களோட சம்பந்தம் இல்லாம சுக்ரன் தனிச்சு லக்னத்துல இருக்கிறாரு அப்படின்னா மனைவிய அவ்வளவு நேசிப்பாங்க, மனைவி மேல அவ்வளவு காதலா இருப்பாங்க. இது ஒரு பாயிண்ட். லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்ரன் இருந்தா மனைவி இவங்க மேல லவ்வா இருப்பாங்க, ரொம்ப கேரிங்கான ஒய்ஃபா இருப்பாங்க, ரொம்ப லவ்வபிளான ஒய்ஃபா இருப்பாங்க. ஆனா இதுல பாவ கிரகங்கள் சம்பந்தம் வரக்கூடாது. அதே மாதிரி 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா காரக பாவன அஸ்தி விதி வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மூல நூல்கள்ல எழுதியிருக்காங்க. ஆனா இயற்கையில அப்படிலாம் அது பொருந்தி வர்றது இல்லை. இப்ப நிறைய ஜாதகங்கள்ல அப்படி பொருந்தி வர்றது இல்லை. இதுல ஏதாவது ஒரு பாவ கிரகம் கூடிருச்சுன்னா தான் அந்த பலன்கள் வந்து மாறி போகும். சரிங்களா? 7ஆம் இடத்துல சுக்கிரன் காரக பாவனாஸ்தி வந்துருச்சுன்னா அந்த இடத்துல சனியோ ராகுவோ, ராகு விட்டுருங்க, சனி வந்து பார்க்கலாம், செவ்வாய் பார்க்கலாம். அந்த சுக்கிரனை பார்த்துட்டு அந்த காரக பாவனாஸ்தி விதி விதி விலக்கு. சரிங்களா? மற்றபடி 7ல சுக்கிரன் இருக்கலாம். 7ல சுக்கிரன் இருந்தா மனைவி ரொம்ப பாசமா இருப்பாங்க. லக்னத்துல சுக்கிரன் இருந்தா மனைவி மேல இவங்க பாசமா இருப்பாங்க.